திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு, அதாவது உலக பொதுமறைக்கு சொந்தக்காரர் திருவள்ளுவர். நீங்க வந்து பல கல்லூரி தாளாளராக இருக்கீங்க. திருவள்ளுவர் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவ்வளவுதான். ஏன்னா இப்ப வந்து ஒரு பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி வந்திருக்காரு. தமிழகத்தில் இல்ல, இந்த இந்தியா முழுசும் இருக்கிற அத்தனை கல்லூரி நிறுவனங்களிலே ஒரு பெரிய அளவுல ஒரு பள்ளி விழாவை, பள்ளி ஆண்டு விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி, குழந்தைகள் வந்து 4000 பேர் இருந்தாலும் வந்திருக்கிற 4000 பேர் 5000 பேருக்கும் சிறப்பு செஞ்சிருக்காரு. ஆகவே சிறப்பு செய்ய ஒரு பெரிய ஒரு மனம் வேணும். அந்த மனம் உள்ளவர் தான் அவரு. அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
சுவாமி விவேகானந்தர் பள்ளியின் தாளாளர். சென்ற வாரம் அவருடைய 28 ஆண்டுகளாக இயங்கி வரும் கல்வி நிறுவனத்தில் 3500 மாணவர்கள் தற்பொழுது படித்து வருகிறார்கள். 1000 மாணவர்களுக்கு மேல் அங்கு படித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு பாராட்டு விழா சென்ற மாதம் அவர் பள்ளியில் நடைபெற்றது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டு ஆண்டு விழா, பள்ளி ஆண்டு விழா வந்து பாத்தீங்கன்னா மாநாடு போல் நடைபெறுகிறது. சென்ற வாரம் நாங்கள் எல்லாமே சென்று பார்த்தோம். சாதாரண
ஐயா வாங்க.
காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பாராட்டும் நடைபெற்று வண்ணம் இருந்தது. அப்படிப்பட்ட பள்ளிக்கு சொந்தக்காரரான சுவாமி விவேகானந்தர் பள்ளியின் தாளாளர் முருகேசன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்க அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பெரியோர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் நம்முடைய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து திடீர்னு வந்து நம்ம மோகன் சொன்னாரு, நம்ம அக்ரி ஐயா சொன்னாரு, அதனால திடீர்னு வந்துட்டேன். நான் பேசுற அளவுக்கு ப்ரிப்பரேஷனா வரல. அடிப்படையில ரொம்ப விழாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் நம்ம மாநகராட்சி பொறியாளர் அண்ணன், நம்ம ரீனா டெக்ஸ் வடிவில் நம்ம பாமா அருமா ஐயா, நம்ம அக்ரி ஐயா, நம்ம யூனிக் எக்கனாமிக் கோவிந்தராஜ் ஐயா, நம்ம MRV நம்ம கேட்கிறாரு அண்ணன் வடிவேல் அண்ணன், மற்றபடி மோகன்ராஜ், மற்றவங்க வந்து அருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல நம்மளுடைய தமிழுடைய பெருமை ஏன் ஒவ்வொரு விழாவையும் கொண்டாடுறோம் அப்படின்னா, அந்த விழாவை கொண்டாட நம்முடைய பாரம்பரியத்தை தொடர்ந்து கடைபிடிக்க முடியும், நம்ம குழந்தைகளுக்கு அந்த விஷயத்தை சொல்ல முடியும். அதனாலதான் நம்மளுடைய சுதந்திர தின விழாவாக இருக்கட்டும், குடியரசு விழாவாக இருக்கட்டும், சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒவ்வொருடைய தேசத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு காரணமே அந்த விஷயம் அடுத்த தலைமுறை கொண்டு போறதா அந்த விழாவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷம் கொடுக்குது. இது இன்னும் பெரிய லெவலில் கொண்டாடுறோம். ஏன்னா இந்த அடுத்த தலைமுறை, குறிப்பா குழந்தைங்களுக்கு இந்த விஷயம் நம்ம விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்த போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அடுத்தடுத்து நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரத்தை நம்ம கடைபிடிக்கல அப்படின்னா நம்மளுடைய நாடு வந்து அந்த நம்முடைய அந்த விஷயத்தை இழந்துரும், ஒரு நம்ம அந்த மரபையே மாறிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. நம்ம கடைபிடிக்கணுங்கிறது ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அந்த அடிப்படையில இந்த விழா வந்து ஒரு புதுமையான இருக்குது. அந்த நம்ம கிராமத்துல எல்லாரும் நம்ம மாடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பொங்க வச்சு அங்கங்க பண்ணி வீட்டு விட நம்ம சமையல் பண்ணி அங்கங்க வர உறவினருக்கும் மற்றவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறது நம்முடைய பண்பாடு. அந்த விழாவை முடிச்சுட்டு இப்படி ஒரு புதுமையான விழாங்கிறது இன்னும் பெரிய லெவலில் கொண்டுட்டு போகணும், நிறைய மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்த்தனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நேரத்தில் கேட்டுக்கொண்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பள்ளியை பற்றி அண்ணா சொன்னாரு. இந்த ஸ்கூல் வந்து 28 வருஷம் ஆகுது. இந்த ஸ்கூல்ல விழா நல்ல முறை நடந்துச்சு அப்படின்னா இது நான் ஒருத்தருக்கு காரணம் இல்லை. நம்ம ரெய்னா டெக்ஸன் எல்லாம் எங்களுக்கு பல விதத்தில் உதவிக்கிறார். அந்த உதவி அப்படின்லாம் சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் கேட்டாலும் பணம் கொடுப்பாரு. எந்த நேரத்தில் கேட்டாலும் எனக்காக வந்து எந்த கையெழுத்து இல்லாம ஃபோன் பண்ணி 1 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தாரு. 1 கோடி வந்து ஒரே கையெழுத்து இல்லை, ஒண்ணும் இல்லை, எந்த விஷயம் கிடையாது. அப்படி இப்ப நம்ம ஐயா அக்ரி ஐயாலாம் என்னுடைய நான் செஞ்ச முன்னாடி நான் செஞ்ச முன் ஜென்மத்துல செஞ்ச நல்ல பையனுக்கு கிடைச்ச நட்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நட்பு அதுதான் நான் வந்து நான் பெருமையா நினைக்கிறேன். நம்ம கிட்ட இருக்கிற பள்ளியில் இருக்கிற மாணவர்களோ பள்ளியில வாகனமோ இருக்கிற கட்டடமோ எனக்கு பெருமை கிடையாது. எனக்கு கிடைச்ச நட்பு தான் நான் பெருமையா நினைக்கிறேன். அதே மாதிரி பாமா ஆறுமுக ஐயா ஒரு நம்ம டிஆர்ஓ ஆபீஸ்ல ஒரு அதிகாரியை சந்திக்கிறதுக்காக நான் 4 மணி டைம் கொடுக்குறாங்க. 3:45 ஐயா நீங்க வந்துருங்க அப்படின்னா நாங்க முதல்ல 3:45 வெயிட் பண்றாரு. இதெல்லாம் எப்படிப்பட்ட தியாகம் உள்ள உள்ளங்கிட்ட நாங்க எங்க இப்ப நாம சொல்லுவாங்களே, அப்துல் கலாம் வாழ்ந்த காலத்தை நம்ம வாழ்றோம், காமராஜர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்துறோம், எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்துல வாழ்றது பெருமையா நினைக்கிற மாதிரி இப்படிப்பட்ட மாநகராட்சி பொறியாளர் அண்ணன், இப்படிப்பட்ட நல்ல மனிதர் வாழக்கூடிய காலத்தை நாங்க வாழ்றதை நான் பெருமையா நினைக்கிறேன். நான் கிடைச்ச பாக்கியமா நினைக்கிறேன். எப்படி ஏன்னா எங்களுக்கெல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, எங்க கிட்ட இருக்கிற குறையை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பெரியங்களை எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கிட்ட இன்னும் குறைகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பா இவங்களுடைய சந்திப்பு, இவங்களுடைய நிகழ்ச்சி, இவங்களுடைய அறிமுகம், இவங்களுடைய நட்பு எங்களுக்கு மாத்திட்டு இருக்கு. அந்த அடிப்படையில அண்ணனுடைய வழிகாட்டுதெல்லாம், அவங்க பெரியவங்களுடைய வழிகாட்டுதெல்லாம் இருக்கிறனாலதான் இந்த விழாவை ஏதோ ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செய்ய முடிஞ்சிச்சு. எவ்வளோ எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் விழாவில் நிறைய மக்கள் வந்தாங்க பண்ணாங்கிறத விட இந்த விழா சிறப்பிக்கிறது எத்தனையோ காரணமா இருந்திருக்கு. அதில் இந்த இருக்கிற பெரியங்களை முக்கியமான காரணமா இருந்து நீங்க இருக்கிற தைரியத்துல, நீங்க இருக்கிற வழிகாட்டுதல பேக் போன் ஏன்னா அந்த பேக் போன் வலுவா இருக்கிறனால தான் சிறப்பாக செயல முடிஞ்சிருக்கு. அப்படி நல்ல முறையாக எங்க மோகன்ராஜ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அந்த அழைப்பு வந்து கிட்டத்தட்ட 295 பேர் கிட்டத்தட்ட 5 நாள் 6 நாள் முழுமையாக கவனம் கொடுத்து அது ஏடிஎம்கே, டிஎம்கே, பாட்டாளி, தொழிலதிபர்கள், அரசு, அதே மாதிரி குறிப்பா வந்து பொதுவான மக்கள், இப்படி அட்வொகேட்ஸ், இப்படி பிரிச்சு ஒரு நிர்வாகத்தை கொண்டுட்டு வரணும். அந்த அடிப்படையில இப்படிலாம் ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு உதவுறது தான் நம்மளுக்கு சிறப்பு. அந்த அடிப்படையில் பாப்பா கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்களா பரவாயில்ல. அதனால இல்லைன்னா நீங்க வந்து பேசுனீங்களா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கான வாய்ப்பு கொடுக்குன்னு கேட்டுக்கிறேன். எப்படி அந்த அடிப்படையில ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். அதனால நாங்க விழா சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சுவாமி விவேகானந்தர் இந்த சொல்ல வேண்டிய விஷயம் திருநெல் பத்தி நான் தெளிவா நான் ப்ரிப்பரேஷனா வரல. நாம வந்து இந்த பள்ளி வெற்றி அப்படின்னா எங்களுடைய குடும்ப பெரிய உறவுகளை மதிக்கணும். நான் இதைதான் நான் சொல்ற விஷயம். உறவுகள், உறவுகள், உறவுகள். அத நட்பு சார்ந்த உறவா இருக்கலாம், குரு சார்ந்த உறவா இருக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு உறவு, ஏதாவது ஒரு உறவுகள்ல நம்ம சொந்தக்கார மட்டும் உறவு இல்லை, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுனாலும் அவங்களும் உறவு தான். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து சொந்தக்கார மட்டும் தான் நம்ம உறவுகள் அப்படின்லாம் கிடையாது. நான் அப்படி நினைக்கிறது இல்லை. நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க, ஒரு செய்தி சொல்றாங்க, ஒரு குழந்தை ஒரு செய்தி சொல்லுது, ஒரு விஷயம் சொன்னா அவங்க நம்மளோட உறவுகள் தான். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம கடைபிடிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வந்து நாமளும் உயர முடியும், நம்மளை சார்ந்தவங்களும் உயர வைக்க முடியும். அந்த கருத்து தான் நம்மளுக்கு கடைபிடித்த வாய்ப்பு. அப்படி நம்ம சுவாமி விவேகானந்தருடைய கருத்து, அன்னை சாரதா தேவியுடைய கருத்து, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய கருத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். அதனால அவருடைய கருத்து எங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயத்தை கொடுக்கறதுனால அந்த பொண்ணுங்கெல்லாம் முன்னாடி நம்ம ராமகிருஷ்ண மடம் 100 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க எல்லாம் தயவு செய்து இந்த பொங்கல் விழாவில் நீங்க போய் பாருங்க. மிகப்பெரிய நம்ம இந்த கொரோனா காலத்துல இப்ப இந்த ராமாயண மகாபாரதம் நாங்களாம் எங்க கிராமத்துல கூத்து பார்க்க போவோம். கூத்து பார்க்க போனா எங்க பாட்டி வயசாளிகள்லாம் போய் ஒரு சாக்கெல்லாம் எடுத்துட்டு போய் எல்லாம் போய் எல்லாத்தையும் சாக்கு போட்டு கீழே உட்காந்து கூத்து பாட்டு மதியம் நைட்டு 1 மணி 12 மணிலாம் அந்த கொத்தமல்லி சாயா பணம் சாயை வாங்கி கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கூத்து பார்க்கறது, கொஞ்ச நேரம் தூங்குறது, கூத்து பார்க்கறது, இதெல்லாம் இப்படிதான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இது ஒரு வந்து ஒரு கதை அப்படின்னு நான் நினைச்சேன். பின்னாடி அந்த கொரோனா காலத்துல இந்த ராமாயண மகாபாரதம், அதுல குறிப்பா நம்ம ராமகிருஷ்ண தபோவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து திருச்சியில் இருக்கு. இந்த திருச்சியில சித்பவானந்தர் சுவாமிஜி வந்து இந்த ராமாயணம் வந்து மிக சுருக்கமா புரியுற மாதிரி 380 386 பக்கத்துல எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துடைய விலை அப்படின்னு பாத்தீங்களா, ஒரு புத்தகம் ராமாயணம் 50, மகாபாரதம் 55. இவ்வளவு சுருக்கமான விலையிலேயே கிடைக்கும். இதை படிக்க படிக்கதான் ஒரு நட்புன்னா என்ன, குருனா என்ன, பல தத்துவங்களை நாங்க வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். பல கஷ்டத்தை தெரியும் கூட அதை ஈஸியா கடந்து போகக்கூடிய வாய்ப்பை இந்த ராமாயண மகாபாரத புத்தகம் படிக்கிறதுனால கிடைக்குது. கொரோனா வந்ததுனால பல உயிர்கள் போயிருக்குது, அதுல சில நன்மைகள் நடந்திருக்குது.
திருப்பராய்த்துறை தம்பகணம். அதான் நாங்க போயிட்டு ஒரு நாள் அங்கே பார்த்துட்டு அந்த பழைய வந்து நம்ம குருகுல கல்வி நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த குருகுல கல்வி இன்னைக்கு நடைமுறையில் வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் போய் பார்த்துட்டு ஒரு நாள் அங்கேயே சாப்பிட்டுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்படி நல்ல விஷயங்கள் எங்கெல்லாம் கிடைக்குதோ நம்ம தான் போய் தேடி தேடி போய் அதை வந்து நம்ம கவனிக்கணும். அதனால இப்ப இன்னைக்கு கூட விழாக்கு வரது மோகன் சொன்னாரு, அக்ரியா சொன்னாரு. அதனால அந்த விஷயம் எங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறதுனால நாங்கள் பூந்து வடியாந்துட்டோம். எங்க கூட அண்ணனையும் கேட்டானா நீங்க வாய்ப்பு இருந்தா வரீங்களா அப்படின்னு கேட்டோம். கண்டிப்பா வரங்க போலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நல்ல மனிதர்களும் நல்ல செய்தி தான் வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்த நான் நம்புறேன். அதனால அந்த நல்ல விஷயங்களை கிடைக்குதோ நாம தான் தேடி போகணும். தேடி தேடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை செம்மைப்படும். குறிப்பா குழந்தைங்க 2-3 பேர் எல்லாம் பின்னாடி இருக்கிறீங்க, பாப்பா கவனி. இந்த மாதிரி விடுமுறை நாட்கள் நாங்க எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா நல்ல மனிதரை சந்திக்கிற நிகழ்வா நாங்க பயன்படுத்திக்கிறோம். இதுதான் நாங்க அந்த டைம் பாஸ் அப்படிம்பாங்க. நம்ம இந்த கொரோனா காலத்துல கிட்டத்தட்ட பாலச்சந்தர் அப்படின்னு ஒரு ஐயா இருக்கிறார். அவர் ஒரு ஆன்மீகவாதி. உங்களுக்கு ஒரு நாளைக்கு அடுத்த விழா கண்டிப்பா கூப்பிடுறோம். அவர் கிட்டத்தட்ட நிறைய பெரியவங்களை நாங்க வந்து சால்வை புத்தகம்லாம் கொண்டு போய் கொடுத்து சந்திச்சு நிறைய பேர் தன்னை அறிமுகப்படுத்துறாரு. அதே மாதிரி நம்ம அக்ரி ஐயாவும் எங்களுக்கு அந்த சுற்றுவட்டாரத்துல இருக்கிற பெரியவங்களை எங்களை அறிமுகப்படுத்தினாரு. அப்படி நல்ல பார்த்து பார்த்து தெரிஞ்சு வாழ்க்கை செம்மையான ஒரு வளர்ச்சியை கடவுள் கொடுப்பாரு. அதனால நீங்க வந்து நீங்க எவ்வளவு தொழில் பண்ணலாம், எவ்வளவு கஷ்டப்படலாம், எவ்வளவு உழைக்கலாம், எல்லாமே கரெக்டு. ஆனா நல்ல எண்ணங்களும் லட்சியம் இருந்தாதான் வெற்றி அடைய முடியும். மாடு கூட நைட்டு போல கஷ்டப்படுது. மாடு வீடு கட்டுறதில்ல, மூடு வந்து டிவி வாங்குறதில்ல, பைக் வாங்குறதில்ல, கார் வாங்குறதில்ல. அது உழைக்குது, நம்மளோட உழைக்குது. யோசனையோட உழைக்கும் போது வளர்ச்சி அடைய முடியும். அது அந்த நல்ல வழிகாட்டுதலும் நம்மளுடைய அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்மளுடைய நண்பர்கள், நம்ம பெரியவங்க ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். நல்லவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், கெட்டவங்களும் ஜெயிக்க முடியும். நல்லவங்க வெற்றி ஜெயிச்சா அதுக்கு ஆயுசு அதிகம், கெட்டவங்க ஜெயிச்சா ஆயுசு கம்மிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதனால நாம நல்லவங்களா இருந்து ஜெயிச்சா மட்டும்தான் அந்த வெற்றி நிலை பெறும், பல தலைமுறை கடந்து அந்த வெற்றி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அளவுக்கு என்னுடைய சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை வழங்கிய சுவாமி விவேகானந்தர் பள்ளியின் தாளாளர் முருகேசன் ஐயா அவருக்கு நன்றி. இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து ஐயா சொன்னாரு, நீங்க எல்லாருமே கல்லூரி மாணவர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் இப்போ வந்து 28 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காரு. உங்களாட்டம் மாணவர்கள் பல பேர்த்த அவர் பார்த்திருக்காரு. போன வாரம் நிகழ்ச்சியில 3100 பேருக்கு விருது கொடுத்திருக்காரு. நம்ம நம்ம நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில வந்து கோவி செழியன் அப்போ வந்து சட்டமன்ற கொறடாவா இருந்தார். நம்ம நிகழ்ச்சி முடிச்சு ஒரே வாரத்துல உயர்கல்வித்துறை அமைச்சரானார். அவர் வந்து சொன்னார், 150 நிகழ்ச்சி கலை இலக்கிய நிகழ்ச்சி நான் கலந்துட்டு இருந்தோம். இந்த நிகழ்ச்சி மாதிரி நான் பார்த்ததில்லை, அவ்வளவு அமைதியா ஒரு பின் டிராப் கூட சத்தம் இல்லாத அவ்வளவு ஒவ்வொரு இதுவும் நீங்க கவனிச்சோம், அவ்வளவு பேர் அவ்வளவு அமைதியா வந்துட்டு இருந்தாங்க அப்படின்ற பேர் வாங்கிய இயக்கம் நம்மளுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பேசிட்டு இருந்திருக்கீங்க. பொதுவாகவே அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. அனுபவங்கள் அப்படின்றது சாதாரணமா கிடைச்சிடாது, புரியுதுங்களா? நம்ம ஒவ்வொரு அனுபவத்துக்கும் இந்த மாதிரி சாதனையாளர்களுடைய பேச்சை நீங்க வந்து பின் டிராப்பட, ஏன்னா எல்லாம் ஈரோடு, தருமபுரி, சேலம் மாவட்டம் சேர்ந்த மாணவர்கள் நீங்க ஒவ்வொரு பேச்சாளர். ஏன்னா முன்னாடி அண்ணா வந்து தான் தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்து கவியரங்கத்தில் கவி பாடியதும் பொங்கல் பாடல் பாடியதும் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்க வந்து ஒரு யார் பேசினாலும் கடைசி வரை அமைதியாக இருந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறது என்ற எண்ணத்தோட கவனிக்கணும். அப்படி இருக்கும்போது சிறப்பா உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் இங்க வந்ததுக்கு நம்ம இயக்கத்துக்கு பெருமை.
அண்ணா இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
அதிகம் நேசிப்பது புத்தகங்கள். அதை எனக்கு வழங்கிய பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்த ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் நான் 1 லட்சம் ரூபாய் பணம் கிடைத்தால் கூட மகிழ்ச்சி அடைய மாட்டேன். புத்தகங்கள் கிடைத்தால் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவேன். ஆகவே வாசிக்கின்ற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோசிக்கின்ற பழக்கம் தானாக வரும், நாம் முன்னேற முடியும். வாசிக்காத ஒரு சமுதாயம் என்றைக்கும் முன்னேறாது. குடிப்பழக்கத்தை மறந்துவிட்டு படிக்கும் பழக்கத்தை எந்த சமூகம் வளர்த்துக் கொள்கிறதோ அந்த இனம்தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும் என கூறிக்கொண்டு எனக்கு இந்த பரிசு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பள்ளியினுடைய தாளாளர் அவர்கள் ஒவ்வொரு மாதம் நல்ல ஆளுமைகளை அழைத்து வந்து மாணவர்களுக்கிடையே தன்னம்பிக்கை விதைகளை அவர்கள் நெஞ்சங்களிலே விதைத்து வருகின்றார் என்ற செய்தியை சொல்லி அந்த மக்களிடையே ஒரு நல்ல ஒரு சமுதாய உணர்வை தன்னம்பிக்கை விதைக்கின்ற வகையிலே அறம் சார்ந்த அற்புதமான பணிகளை செய்திருக்கின்றார்.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க சார்.
அவரை பாராட்டி அவர்கள் இருவரையும் மேடைக்கு அன்புடன் அழைத்து அவர்களுக்கும் இரண்டு புத்தகங்களை வழங்க வருகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருமே கவர்மெண்டே வந்து வேட்டி சேலையெல்லாம் கொடுக்குது. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில துப்புரவு பணியாளர் 101 பேருக்கு வேட்டி, சட்டை, ஸ்வீட்டு, கரும்பு, இனிப்பு, பொங்கலுக்கு தேவையான அனைத்தும் பொங்கலுக்கு 2 நாட்கள் முன்பே அவருடைய சொந்த ஊரில் இவங்க வழங்கி மிகவும் சிறப்பாக டாக்டர் முத்துநகை ஃபவுண்டேஷன் என்ற துவக்க விழாவிலேயே 101 பேருக்கு அவங்க ஊர் சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி மிகவும் சிறப்பாக சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களுக்கு எங்களது இயக்கம் மூலமா கௌரவிச்சு பொன்னாடை மற்றும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறோம்.
சார் நீங்களே பாருங்க. இங்க பாருங்க சார். இங்க பாருங்க.
நடைபெற்ற இன்டர்நேஷனல் பேரா த்ரோபால் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் பதக்கம் வென்ற மாணவன் ப. மனோஜ் அவர்களை மாற்றுத்திறனாளி அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். சேர்ந்தவன் வன்னியன். அவரது தந்தை கூலி வேலை செய்து வருகிறார். இவரது குடும்பம் மிகவும் வறுமையில் உள்ளது. இவர் கம்போடியா நாட்டில் நடைபெற்ற ஆசிய பாரா த்ரோபால் போட்டியில் இந்திய திருநாட்டிற்காக கலந்து கொண்டு முதல் வெற்றியை பெற்றுள்ளார். அதாவது முதல் தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார்.
என் பேர் மனோஜ்குமார். நான் செவன் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். இப்போ வந்து நேஷனல் யூத் வாலண்டியர் ஒர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் பேரா த்ரோபால் மேட்ச்சில் இந்தியா சார்பாக கலந்துட்டு தங்கம் வென்றிருந்தேன். அடுத்தது இப்போ மார்ச் மாதம் ஏசியன் கேம் இருக்கும், அதுக்கு இப்போ கலந்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான நிதி உதவி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ சென்ற மாதம் நமது களஞ்சியம் அறக்கட்டளை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார் நடந்த ஜனவரி 1ஆம் தேதி இதே முத்துகாலில் நடைபெற்ற நிகழ்வில் ஒரு மாணவன் மலேசியாவில் கலந்து கொள்வதற்கு சென்று வருவதற்கான நிதித்தொகை எதுவும் இல்லாதனால் நான் செல்ல முடியவில்லை என்று கூறிய அடுத்த நாளே நாங்கள் இங்கு வர வச்சோம். 1ஆம் தேதி நமது களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அந்த தம்பி சொன்ன உடனே நான் என்ன பண்ணாருன்னா, அந்த மொத்த போக்குவரத்துக்கான தொகை 25,000 சொல்லியிருந்தாங்க. இமீடியட் உடனே அவர் 12,500 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. மற்றவர்கள் எல்லாமே 500, 1000, 2000 சேர்த்து அந்த தொகையை இங்கு அரங்கத்தின் முன் வைத்து அனைவரும் முன்னிலையும் பெற்றுக் கொடுத்து அந்த மாணவன் மலேசியாவிற்கு சென்று உலகளவில் 3ஆம் இடம் பெற்று வந்துள்ளார். பட் இன்னும் நமது 26ஆம் தேதி நிகழ்ச்சியிலும் அதே மாதிரி பிப்ரவரி 9ஆம் தேதி நிகழ்ச்சியிலும் அந்த மாணவன் கலந்து நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துறை பாராட்டு கொடுக்க உள்ளோம் என்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த மாணவனும் நேற்று மதியம்தான் இந்த மாணவனுடைய தெரிஞ்சவர், அவர் சொந்த ஊர் நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் அதே மாதிரி கூட்டுறவு வங்கியின் தலைவராகவும் உள்ள பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த மாணவன் இந்த மாதிரி ஒரு கூலி வேலை செய்த குடும்பத்திலிருந்து ஒரு இன்டர்நேஷனல் அளவில், சர்வதேச அளவில் வந்து தங்கப்பதக்கம் பெற்று இருந்துள்ளார். மீண்டும் வந்து ஆசியன் பாரா ஒலிம்பிக்கு செல்ல உள்ளார். அவருக்கு சென்று வரும் தொகை வந்து நம்ம இயக்கம் மூலியமா கிடைத்தா நல்லதுன்னு சொன்னாரு. இப்ப நாங்க என்ன இது வரைக்குமே எங்க இயக்கம் வந்து இப்பதான் வந்து வளர்ந்துகிட்டு வரக்கூடிய இயக்கம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவையின் முன்பு வந்தால் நீங்களே உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க. இங்க இருக்கவங்க அவங்களால முடிந்த தொகை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று கூறினோம். அதன்படி இங்க இருப்பவர்கள் இந்த மாணவனுக்கு இங்கு சென்று வருவதற்கு பிளைட்டுக்கு போக வரத்துக்கு 89,000 தேவை என்று சொல்லியிருக்கார். நம்மளால முடிந்த தொகையை நாம் கொடுத்து அந்த மாணவருக்கு உதவுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
பயண தேதி சொல்லுப்பா, என்ன டேட் பயணம் பண்ணக்கூடிய தேதி?
மார்ச் 28, 29, 30.
அதிக நாட்கள் இருக்கிறது. இன்னும் ஒரு வார காலங்களுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பா எல்லாருடைய இதையும் ஆலோசனை பிறகு இரண்டு மன்றங்களும் இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து கண்டிப்பா செய்யும். இதுல வந்து பாதி தொகையை கலைஞர் மார்க்கெட்டை ஏற்றுக்கொள்ளும். செலவில் பாதி தொகையை கலைஞர்
நன்றி நன்றி. இப்ப இவர் சொன்னது போல 89,000, 90,000, அதுல 45,000 வந்து கலைஞர் இலக்கியம் மன்றம் அறக்கட்டளை ஏற்றுக்கொள்ளும் என்று அண்ணா அறிவித்ததற்கு மிக்க நன்றி. அதே போல் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் மீதி தொகையை நாங்கள் வழங்குவோம் என்பதை, மொத்த தொகையை நாங்கள் இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து இந்த மாணவனுக்கு வழியனுப்ப தயாராக உள்ளோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு உள்ளவர்கள் நமது இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவரவர்கள் பங்களிப்பாக ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மேடையிலே வந்து கொடுத்து தொகையை நம்ம வந்து அறிவிக்கலாம்.
அந்த தொகையை என்ன யார் கொடுக்கணும் விருப்பப்படுறீங்களோ நாங்கள் குறிச்சிக்கிறோம். நீங்க 10 நாள் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சோ கொடுக்கலாம். கால அவகாசம் இருக்குது. மார்ச் தானேப்பா, மார்ச். அதுக்குள்ள நிறைய நிகழ்வுகள்லாம் நடத்தி இவர் என்ன உற்சாகப்படுத்தி செல்லும் பயணம் சிறப்பாக அமைய வேண்டும். கண்டிப்பா வந்து வெற்றி பதக்கத்தை இந்த தமிழ்நாட்டுக்கும் சேலம் மாவட்டத்திற்கும் கண்டிப்பா தேடி தரணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவிக்கிறேன்.
இது வரைக்கும் அண்ணன் வந்து எல்லாருக்கும் இப்படி உதவி, அதான் உதவி பண்றாருன்னு தெரியும். தனிப்பட்ட முறையில தான் அவர் உதவி செய்யறாருன்னு எனக்கு தெரியும். அதுக்கு பெரிய உதாரணமா ஒரு தம்பி இருக்கிறான். அது நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் எனக்கே நிறைய உதவிகள் செஞ்சிருக்கான். அண்ணனால வளர்க்கப்பட்ட பையன். தம்பி என்னோட பிறந்த நாள் வந்து மார்ச் 18 அன்னைக்கு நான் தம்பிக்கு வந்து 5000 ரூபாய் தம்பி கையில கொடுத்துட்றேன். இல்லைன்னா அண்ணன் மூலியமா கொடுக்குறேன். சகோதரர் பேர் எனக்கு தெரியாது. நாங்களும் வந்து 32 வருஷமா, கடந்த 32 ஆண்டுகளா ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறோம். யாரும் வந்து கூட்டணி கிடையாது. நாங்க தனியா நடத்துறோம். ஸ்ரீ சரஸ்வதி அறிவாலயம்னு கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல சென்னை டு திருச்சி பைபாஸ்லயே இருக்குது. ஆனா எங்களுக்கெல்லாம் எல்லாருமே படிச்சிருக்கோம். அண்ணன் என்ன படிச்சிருக்காருன்னு எனக்கு என்ன தெரியாது. ஆனா எங்க வீட்டுல அனைத்து நபர்களுமே படிச்சிருக்கிறோம். எல்லாருமே ஒரு ஹையஸ்ட் போஸ்ட்ல இருக்கிறோம். எங்க வீட்டுல மட்டும் 48 மருத்துவர்கள் இருக்காங்க.
17 வழக்கறிஞர்கள் இருக்கிறோம், 3 ஜட்ஜி இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எல்லாம் இந்த மூளைக்கு தோணாதது அண்ணனுக்கு தோணி இருக்குது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க ஒரு ரூபாய் கூட தரல. எங்க ஸ்கூல்ல படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த பையனை நாங்க பாராட்டி, இந்தாப்பா நீ மேல் படிக்க போறிய, நாங்க உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லல. யாரை கூட்டிட்டு வரலாம்? பட்டிமன்ற ராஜாவை கூட்டிட்டு வரலாமா? சாலமன் இல்லைங்கண்ணா, ஞானதேசிகனை கூப்பிட்டு வந்தோம். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரையா கூட்டிட்டு வந்து பேச வைக்கலாமா? சிறப்பு அழைப்பாளர்கள் மிஞ்சி மிஞ்சி போனா வந்து இல்லைன்னா வீரமணி அப்பாவை உடனே கி வீரமணி அப்பாவை கூப்பிடுவோம். அப்பாவை கவர்ல ஒரு வச்சாதான் வருவார், இல்லைன்னா வரமாட்டாரு. காரை விட்டே இறங்க மாட்டாரு அப்பா. நான் ஏன்னா எனக்கு திருமாங்கல்யம், எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் திருமாங்கல்யம் எடுத்து கொடுத்தது அப்பா தான். நாங்க வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. வீரபாண்டியார் அப்பாட்ட இருந்த வெற்றி கொண்டான அப்பா, அந்த தாத்தா மடியில தவழ்ந்த பிள்ளை நானு. ஆனா எனக்கு அந்த யோசனை புத்தியெல்லாம் வரல. இப்ப சகோதரனால எங்களுக்கு அந்த புத்தி வந்திருக்கு. இந்த வருஷம் நான் கண்டிப்பான எங்க ஸ்கூல்ல இதை போய் சொல்லுவேன். அதை விட உண்மையா அண்ணன் வந்து திறந்து வச்சப்ப அந்த அதாவது 8th ஸ்டாண்டர்டோ என்னோ திறந்து வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நுழைவு வாயில் ஒண்ணு திறந்து வச்சிருந்தாரு. நான் நினைச்சேன் ஒருவேளை ஈ அண்ணனும் பார்ட்னரோ என்னவோ, கடவுள் சத்தியமா அப்படிதான் நினைச்சேன், அண்ணனை திறக்க சொல்லி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் நாங்க மட்டுமே எங்க குடும்பமே தான் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்பதான் தெரியுது பொது சேவை செய்யறவங்களையும் இல்ல மத்தவங்களையும் கூட்டு பப்ளிசிட்டி படுத்தணுங்கிறது. ஆனா இதை நான் உங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களை அறிமுகப்படுத்தின எனது அன்பு சகோதரன், ஏன்னா அவர் என்னைக்குமே எனக்கு அண்ணன் தான். எங்க அண்ணி இல்லாத இன்னைக்கு வந்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் சொல்றீங்க பாருங்க, வள்ளுவர் திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவர் தினம்னு. வள்ளுவன் வாசிக்கினா இவங்க தான். கீழே இருந்து உங்க நாத்தனார் வக்கீலம்மா வந்திருக்காங்கன்னா அண்ணி உடனே வந்துருவாங்க. காப்பி போட்டு, வேற எதுவுமே உடனே காப்பி போட்டு கொடுத்துருவாங்க. எதுக்கு வந்திருக்காங்க உங்க தங்கச்சி என்ன ஏது எதுவுமே கேட்க மாட்டாங்க. எங்க அண்ணன் ஒரு ஃப்ரீ பேர்டு. அப்படி விட்டதால தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் உதவி செய்ய முடியுது அவரால். நைட்டு 12 மணிக்கு போன் பண்ணா கூட எடுக்கக்கூடிய ஒரே நபர் பழனிசாமி அண்ணன் தான். எனக்கு வந்து இங்க இருந்த கிறிஸ்துராஜ் சாரால தான் இவரை தெரியும். ஆனா கிறிஸ்துராஜ் சார் எனக்கு இனிய நண்பர் தான். இப்ப திருப்பூர் கலெக்டர். போன் பண்ணோம்னா எடுக்க மாட்டாரு. மறுநாள் காலையில எழுந்திரிச்சு வக்கீலம்மா கூப்பிட்டுருக்கீங்க என்ன அப்படிம்பாரு. அந்த அண்ணனோட நல்ல, நான் அதுக்கப்புறம் தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இப்படி எல்லாம் இருக்கணும் மாட்டதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நைட்டு வந்து 12:15க்கு அண்ணன் கார்த்திகேயன் அண்ணன் பையன் போன் அடிச்சேன், தம்பி வெங்கடேஷ்னா உங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவர். அந்த தம்பிக்கு போன் பண்ணேன், கண்ணே இந்த மாதிரி கண்ணே எல்லாரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை மே 10 அன்னைக்கு நைட்டு, ஏன்னா மே 11 எங்க மாமாவோட நினைவு நாள், மே 10 நைட்டு ஃபோன் பண்றேன் ஞாயிற்றுக்கிழமை, ஐயோ இது சொல்றாங்க பிளட்டு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ராயவெல்லூர்ல. அப்ப சரி இந்த அண்ணனால உருவாக்கப்பட்ட தம்பி தானே நம்ம கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்க்கிறேன். அடுத்த 5வது நிமிஷம் யாரு பேஷண்ட் அட்டண்டர் யார் இருக்காங்க எனக்கு அனுப்பிச்சு விடுங்கப்பா, நான் செஞ்சு தரேங்கம்மான்னு சொல்லி செஞ்சு கொடுத்தான். ஆனா உங்க பையனுக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். எந்த நேரத்துல வேணாலும் எந்த உதவி வேணாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம்னா. ஆனா நம்ம கேட்கக்கூடிய அளவு அந்த தம்பி வளர்ந்துருக்கா அப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உங்களால நான் பெரிய இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எங்க கல்வி நிறுவனத்திலையும் சுத்தி உள்ள எங்களோட உறவுகள் நிறைய, இந்த குறிஞ்சி ஸ்கூல் எங்களோட உறவுகள் தான். அமேகரம் குறிஞ்சி, ஆமாங்க, பூண்டி அமேகரம் குறிஞ்சி. பாரதியார்ல எங்க அண்ணன் பார்ட்னர், பாரதியார் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் எங்க அண்ணா பார்ட்னர். அதனால இது வேப்பூர்ல வந்து சத்யசாய் ஸ்கூல் எல்லாமே எங்க உறவுகள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நாங்க தனியா வச்சிருக்கிறது தான் சரஸ்வதி அறிவாலயம். எங்க ஸ்கூல்ல உங்களோட இதை நான் வந்து கண்டிப்பா கடைபிடிக்கிறேன்.
இல்ல ஒருத்தருக்கு மட்டும் கார் வந்து முதல் பரிசு ஒருத்தருக்கு மட்டும் கொடுத்தாரு. கீழே அடுத்த நிலையில மார்க் வாங்கின அத்தனை குழந்தைகளுக்கும் பரிசு கொடுத்துருக்காரு. லேப்டாப்பு, ஸ்கூட்டரு, பைக்கு. ஆகவே ஒருத்தர் மட்டும் கார் கொடுத்து காரோட போகல. அனைத்து நிலைப்பாடுகளிலும் அவங்க அவங்க கல்வி தகுதிக்கு தகுந்தாற்போல் ஊக்குவிச்சிருக்காரு. தமிழகத்துல இல்ல உலகளவிலே ஊக்குவிக்கிறதுக்கான இணையான ஒரு சகோதரர் அண்ணன் தான் ஊக்குவிப்பாளர். இப்ப இந்த குழந்தைங்க பேசிட்டு இருந்தாங்க, அதை கூட சொன்னார். ஏன்னா ஒரு தாளாளருடைய கடமை, குழந்தைங்க படிக்கிறாங்களா, அப்பா நமக்கு அப்பா அம்மா கொண்டு வந்து விட்டாங்க, பல கஷ்டத்துல குழந்தைங்க படிக்க வந்திருக்காங்க, நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்க வீணாயிடக்கூடாது, அவங்க படிக்கணும், நம்முடைய பள்ளியுடைய தரத்துல அவங்களும் கலந்துக்கிட்டு நம்ம மேன்மை கொண்டு போகணும்னு சொல்லி அண்ணன் பேசுறப்ப கூட 10 பேர் அந்த குழந்தைங்கிட்ட வாட்ச் பண்ணார். ஆகவே சரியான தாளாளர் இவர் வந்து ஒரு கல்வி நிறுவனம் வச்சிருக்கிறது மட்டும் இல்ல, உயர்ந்த இன்னும் மேல் மேலும் கல்லூரி நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய தகுதி வல்லமை இவர்கிட்ட இருக்கு. நாம் உருவாக்குவதற்காக பாடுபடுவோம் என்று இந்த கலைஞர் அறக்கட்டளை சார்பிலும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் அவருக்கு ஒத்துழைப்பு நல்குவோம் என்று சொல்லி அடுத்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளிக்கிறேன்.
அன்பு சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கம். சகோதரி சொன்னாங்க, எங்கள் குடும்பத்தில் 48 மருத்துவர்கள், 3 நீதிபதிகள், என் குடும்பமே எல்லாம் கல்வி குடும்பம், பட்டதாரி குடும்பம் அப்படின்னாங்க. இவர் அவங்க வீட்டிலே முதல் பட்டதாரி.
இவங்க அப்பா, இவர் படிக்கும் போது அவங்க அப்பா கிணறு வெட்டி படிக்க வச்சார். ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க குடும்பத்திலே இவர் தான் முதல் பட்டதாரி, சரிங்களா? அதனால வந்து அந்த பள்ளி அந்த மாணவர் வந்து அந்த சுற்றுலா கிராமத்தில் போறாங்க, எல்லாம் பின்தங்கிய சமுதாய மக்கள் படிக்கிறது. அத்தனை பேர் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு அறிவாளர்களாக உருவாக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு மாதம் ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருப்பார். சிறந்த ஆளுமைகள்லாம் கொண்டு வந்து அடுத்த பிள்ளைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருப்பார். அடுத்த மாதம் பிப்ரவரி 3ஆம் தேதி சுற்றுச்சூழலை பற்றி ஒரு கருத்தரங்கம். அது சௌமியா அன்புமணி வரும். சௌமியா அன்புமணி கூப்பிட்டு பசங்களுக்கு ஒரு இது இது பண்ணணும் அப்படிங்கிறது மோட்டிவேஷன் கொடுக்கணுங்கிறது.
மோட்டிவேஷன்
ஆமாம், அது எப்படியாவது கூட்டார கடுப்பாடுபட்டு வரவழைச்சிட்டாரு. தம்பி
போன ஆண்டு நான் போன வருஷம் ஒரு மாசம்.
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஐயா வந்தார். அதுக்கு முன்னாடி அருள் வந்தார். அதுக்கு முன்னாடி மணிவண்ணன் ஒரு கலெக்டருங்க வாரணாசிலிருந்து வந்தார். மணிவண்ணன் ஒரு கலெக்டர் வாரணாசிலிருந்து வந்தார். காசி விஸ்வநாதர் மாதிரி ஐயா. அதனால தொடர்ச்சியாக ஏதாவது நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருப்பாருங்க. தம்பி அவருக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களை. அவர் மேன்மேலும் வளர்ந்து நிறைய உருவாக்கும் நிறைய மாணவர்கள் அறிவாய்ந்த சமுதாயத்தை உருவாக்க கேட்டுக்கொண்டு தம்பி அவர்களுக்கு என் சார்பாக 2000 ரூபாய் ஐயா அவர்கள்.
தற்பொழுது அம்மா சொல்லியிருந்தாங்க, அம்மா வந்து உங்க கல்வி நிறுவனத்தை பார்வைத்து ஒரு அனுமதி வேணும். ஏன்னா நம்ம அண்ணனுடைய அறிமுகத்து மூலியமா ஒரு பெரிய கல்வி நிறுவனம், ஒரு பெரிய படித்த குடும்பம், நிறைய டாக்டர்ஸ் உள்ள குடும்பம்.
கண்டிப்பா
அதை பார்த்து நாங்களும் அது சில விஷயம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு 10-15 ஸ்கூல் சுற்றி பார்ப்போம், ஒரு காலேஜ் விசிட் பண்ணுவோம், அது பள்ளிகளெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி உங்கள் கல்லூரிக்கு பார்க்குறோம்.
அவசியம்.
அதனால உங்கள் கல்லூரிக்கு ஒரு சில பொறுப்பாளர்லாம் அனுப்புங்க, எங்கிட்ட இருக்கிற நல்ல விஷயம்லாம் எடுத்துக்கிட்டோம். நாங்களும் கண்டிப்பாக வந்து அம்மாவுடைய நம்பர்லாம் வாங்கிக்கிறோம். நாங்களும் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது, எங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். அதனால அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
தாளாளர் திரு முருகேசன் அவர்கள் 5000 ரூபாய் மாணவர் கொடுப்பதற்காக.
இந்தியா வல்லரசு ஆகணும். இந்தியா வந்து ஏன்னா உலகத்திலே மக்கள் அதிகம் நாடு இந்தியா வந்து ஒலிம்பிக்கில் அதிக தங்கப்பொருள் நாடாக வரணும்னு நாங்களாம் ஆசைப்படுறோம். அதுக்கு நீங்க ஒரு முன்மாதிரியே இருக்கிறது. வாழ்த்துக்கள்.